அடடா என்னடா இது, இந்த ஒரு விஷயத்தை மறந்து போயிட்டுமே, இந்த அரசியல் சண்டைக்குள்ள இந்த மனுஷன் பண்ண அரசியலை பார்க்காம விட்டுட்டோமே அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. இந்த ஒரு செய்தியை பார்க்கும்போது என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ஆக்டர் விஜய், கொரட்டூர் கோவில், இந்த ஒரு விவகாரம் தாங்க. இந்த ஒரு விவகாரம் அப்படின்றது இப்போ மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறி இருக்கு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது விஜய் எப்படி இது மாதிரி ஒரு வேலையை பார்த்தாரு, என்ன காரணமாக இருக்கும், என்ன நிலவரம், என்னதான் நடக்குது அந்த கட்சிக்குள்ளே, எதுவுமே தெரியல அப்படின்ற மாதிரி இந்த ஒரு ஃபோட்டோ வெளியானதுலேருந்து பலதரப்பட்ட குழப்பங்கள் வந்துக்கிட்டே தாங்க இருக்குது. அதற்கான ஒரு வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போது. ஃபர்ஸ்ட் நம்ம தளபதி வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2009 தான் அவருடைய ரசிகர் மன்றத்தை மக்கள் இயக்கமாக மாற்றினார். அதன் பிறகு பல்வேறு பிரச்சனை, தடைகள், சண்டை எக்கச்சக்கம் ஏராளம். அதன் பிறகு இப்போ 2024 தான் ஒரு வழியாக வந்து பிப்ரவரி 10ஆம் தேதி ஒரு கட்சியை ஆரம்பித்தார். தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்தார். அது கூடவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த பார்ட் டைம் அரசியல் பண்ணுறதுல எனக்கு பிடிக்காதுப்பா, பக்கா பாலிடிக்ஸ் தான் அப்படின்ற மாதிரி, வந்தால் ஃபுல் டைம் பாலிடிக்ஸ் தான் அப்படின்ற மாதிரி கடைசியாக ஒரு படம் இருக்குது, அதை மட்டும் முடிச்சு விட்டு வந்துடுற அரசியலுக்கு அப்படின்ற மாதிரி தெளிவாக வெளிப்படையாக வந்து சொல்லிட்டாப்புல. ஒரு பக்கம் கோட் படத்தினுடைய ஷூட்டிங்கும் பரபரப்பாக போயிட்டுருக்கு. இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஏதாவது ஸ்டாண்ட் எடுப்பார் அப்படின்னு பார்த்தா அவர் வந்து ரொம்ப நாசுக்கா 2024 எங்களுக்கு எந்த ஒரு நோக்கமும் இல்லை, பட் எங்களுடைய இலக்கெல்லாம் வந்து 2026 தான், அதனால் 2024 நாங்கள் யாருக்கும் சப்போர்ட்லாம் பண்ணலப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் இந்த உறுப்பினரை சேர்க்கிறது, அதன் பிறகு அந்த கட்சியினுடைய உட்கட்டமைப்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து மேம்படுத்துறதுக்கு மிகப்பெரிய ஒரு திட்டம்லாம் போட்டு அதற்காக உள்கட்டமைப்பு மேம்படுத்துவதற்காக செயல்பட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு கருத்துக்கள்லாம் போயிட்டு இருந்துச்சு. இதனிடையில் என்னடா அப்படின்னு பார்க்கும்போது பொசுக்கு நேற்று ஒரு ஃபோட்டோ வெளியே வருது, ரொம்பவே வைரல் ஆகுது. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது நம்ம விஜய் அவர்கள் வந்து ஒரு சாய்பாபா கோயிலில் நின்றுட்டு இருக்காரு. என்னடா இது, இவர் கோயிலில் நின்றுட்டு இருக்காரு அப்படின்றது ஒன்று. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா இந்த 234 தொகுதி மாணவிகள் உதவித்தொகை பாராட்டு சான்றிதழ் இந்த நிகழ்ச்சியில் நம்ம தலைவர் பார்த்தீங்க அப்படின்னா பொட்டு வச்சுருந்தாப்புல, அழகாக ஒரு குங்குமம் லட்சணமாக வச்சுருந்தாரு. ஸோ அதை தாண்டி பார்க்கும்போது கட்சியினுடைய உறுப்பினர் கார்டு அந்த ஃபோட்டோவிலையும் பொட்டு வச்சுருந்தாரு, லெட்டர் பேட்லேயும் பொட்டு வச்ச ஃபோட்டோ தான் போட்டிருந்தாப்புல. ஸோ இது எல்லாமே வந்து கவனிக்கப்பட்டது. தளபதி விஜய் அவர்கள் வந்து பொட்டு வச்சிருக்காரு. இப்படி என்ன ஒரு சில குறிப்பிட்ட கட்சிகள் வந்து ஏன் இவர் அவருடைய முழு பெயரை படத்தில் பயன்படுத்த மாட்டேங்கிறாரு, வெளியில் வந்து பொது வெளியில் பயன்படுத்த மாட்டேங்கிறாரு, ஜோசப் விஜய் தானே அவருடைய பேர், ஏன் வந்து அந்த ஜோசப்பை கட் பண்ணி தூக்கி எறிஞ்சிட்டு ஏன் விஜய்ன்ற பேரை மட்டும் பயன்படுத்துறாரு அப்படின்ற மாதிரி குறிப்பிட்ட கட்சி இல்லைங்க. இந்த அர்ஜுன் சம்பத், மக்கள், இந்து மக்கள் கட்சி, லொட்டு லொஸ்க், இது மாதிரியான கட்சிகள்லாம் வந்து எப்பவுமே தளபதியை டார்கெட் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ இப்போவும் அதே மாரி தான் பண்ணுறாங்க. ஸோ இதில் இன்னொரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ சென்னையில் வந்து கொரட்டூரில் ஒரு கோயில் கட்டப்பட்டிருக்கு, அது சாய்பாபா கோயில், விஜயால் கட்டப்பட்டிருக்கு அப்படின்றது உறுதியான ஒரு தகவலாக பார்க்கப்படுது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 10 11 தான் வந்து அந்த கோயிலுக்கு வந்து கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்றதும் தகவல் வெளியே வந்திருக்குங்க. இந்த கும்பாபிஷேகம் வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது விஜய் அவர்களுடைய மம்மி சோபா அவர்கள், அதன் பிறகு அவருடைய டேடி சந்திரசேகர், அதன் பிறகு புஸ்ஸி ஆனந்த் முக்கிய நிர்வாகி பொதுச் செயலாளராக அவர், இவங்க மட்டும்தான் வந்து தளபதி, இவங்க மட்டும்தான் வந்து அந்த கோயில் கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து பரவிட்டு இருக்கு. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது தெரில. பட் என்ன விஷயம் அப்படின்னா, சோபாவுக்காக தான், அதாவது தளபதியோட மம்மிக்காக தான் இந்த கோயிலை அவர் கட்டியிருக்காரு. கிட்டத்தட்ட வந்து ஒரு 8 கிரவுண்ட் அப்படின்றாங்க, ஒரு 8 ஏக்கரா அப்படின்றாங்க. எது உண்மையான உறுதியான தகவல் அப்படின்றது தெரில. ஆனால் கோயில் வந்து சென்னை கொரட்டூரில் வந்து கட்டப்பட்டிருக்கு அப்படின்றது உண்மை. ஸோ கடந்த 3 வருஷங்களாக தளபதியும் அவங்களுடைய அம்மா வந்து மும்பையில் இருக்கக்கூடிய சாய்பாபா கோயிலுக்கு போயிட்டு வந்ததாகவும், அதன் பிறகு இப்போ அந்த கோயிலுக்கு இணையான ஒரு கோயிலை வந்து சென்னையில் தளபதியே வந்து அவங்க மம்மிக்காக கட்டி கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல். அந்த ஒரு கோயிலிருந்து தான் ஃபோட்டோ எடுக்கப்பட்டிருக்கு. அந்த ஃபோட்டோவை தான் புஸ்ஸி ஆனந்த் இப்போ வெளியே பரவ விட்டுருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவலுங்க. டே என்னடா லூசுக்கு பைய மாதிரி பேசிட்டு இருக்க, கோட் ஷூட்டிங்காக ரஷ்யாவில் இருக்காரா நம்ம தளபதி, மாஸ்கோவில் இருக்காரு, அங்கே இருக்கும்போது தளபதி எப்படா இங்கே எப்படா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ இதுக்கெல்லாம் பதில் வந்து நம்மகிட்ட இல்லைங்க. ஸோ இது வந்து அதுக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயம், இப்போ தான் வந்து அதை ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி பலதரப்பட்ட கருத்துக்கள் ஓடிட்டு இருக்கு. ஸோ இன்னும் ஒரு சாராருடைய கருத்தும் வந்து ஓடிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பிஜேபியில் ஒருவேளை ஐக்கியமாயிட்டு வரும் தளபதி இந்த கோயில் மூலியமாக வந்து தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை வெளியில தெரிவிக்கிறாரோ, ஹிந்து அதாவது அவருடைய பொட்டாகட்டும், தமிழக இதில் பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் வரலாற்றிலேயே இந்த மதத்தை முன்னிறுத்தி சாமியை முன்னிறுத்தி எந்த ஒரு கட்சியுமே அரசியல் பண்ண மாட்டாங்க. பட் இவருங்கும் போது அந்த பொட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாரு. அப்படி இல்லைன்னா வந்து ஏன் அவருடைய லெட்டர் பேட்லேருந்து அவருடைய உறுப்பினர் அட்டையிலேருந்து எல்லாத்துலேயும் அந்த பொட்டு வச்ச ஃபோட்டோவை பயன்படுத்தணும் அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்குது. பட் என்ன அப்படின்னா, இல்லை நான் கிறிஸ்டின் இல்லை அப்படின்றத சொல்ல வராரா, இல்லை வந்து நான் ஆன்மீக அரசியலுக்குள்ளே வந்துட்டேன், ஆன்மீக அரசியல் தான் அப்படின்னு சொல்கிறாரா அப்படின்றதும் ஒன்றுமே விளங்கலை. ஸோ அந்த கல்வி நிகழ்ச்சியில் பார்த்தீங்க அப்படின்னா பெரியாரை மேற்கோள் காட்டி பேசினார். பெரியார் அவங்க மாதிரி படிக்கணும், பெரியார் ஆகணும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். பட் இது நாள் வரைக்கும் வந்து விஜய் அவர்களுடைய அரசியல் நிலைப்பாடு என்ன அப்படின்றது உறுதியாக தெரில. இது மாதிரியான பல்வேறு அரசல் புரசலான செய்திகள் இந்த கோயிலை சுற்றி ஓடிட்டு இருக்குங்க. இதுதான் உண்மையான ஒரு மேட்டர். ஸோ இதில் உண்மைத்தன்மை என்ன அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ஒன்று கிளம்புறது நான் சதீஷ். பாய்.